போய் சாஷ்டாங்கமாக மக்கள் முன்னாடி விழுந்து இந்த மாதிரி 10 மணிக்குள்ள வர முடியல, என்னை மன்னிச்சுக்கங்கன்னு மோடி அவர்களே மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்ட வரலாறையும் இந்த நாடு பார்த்திருக்கு. ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும்? ஏன்னா நம்மை தாண்டி லேட் ஆகுது. அண்ணா எங்க ஊர் கோயிலுக்கு வாங்க, வீட்டுக்கு வந்து ஒரு டீ சாப்பிடுங்க, குழந்தைக்கு பேர் வைங்க, இறங்கி வாங்க, மாலை மரியாதை ஏத்துக்குங்க, ஆராத்தி எடுக்கிறோம் வந்து நில்லுங்க. சோ மக்களுடைய அன்புனால லேட் ஆகுவது தேர்தல் பிரச்சாரத்தின் போது சகஜம்தான். ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது மக்களை 10 மணிக்கு மேல சந்திச்சு, சரி காவல்துறை இருந்தாங்களே, நான் மைக்ல பேசின வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. எல்லா இடத்துலயும் காவல்துறை இருந்தாங்க, எல்லா இடத்துலயும் ஸ்டாட்டிக் அப்சர்வர் இருந்தாங்க, எல்லா இடத்துலயும் எலெக்ஷன் கமிஷனுடைய வீடியோகிராபி டீம் இருந்தாங்க. எனக்கு இவ்வளவு பேசுறவங்க நான் மைக் எடுத்து 10 மணிக்கு மேல பேசினதை அவங்க ரிலீஸ் பண்ணணும்.
அவங்க வந்து உங்களுடைய டீம் வந்து அவங்களுடைய ஸ்குவாட் வந்து மெதுவா ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய சர்வேலன்ஸ் ஸ்குவாடு.
எந்த ஸ்குவாடு?
செகண்ட் வந்து இந்த மாதிரி உங்களுடைய ஹென்ச்மேன் வந்து பிஜேபியுடைய ஹென்ச்மேன் அட்டாக் அவர் கார்டர்னு சொல்லி அவங்க மேலே.
அதான் டிஎம்கேயோட கம்ப்ளைண்ட் தான் நம்ம சொல்றோம். இது ஃபர்ஸ்ட் டைம். எப்பவுமே டிஎம்கே காரன் கையில கட்டை போட்டுக்கிட்டு 2 இங்க ஊத்திக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல படுப்பது சகஜம்தான். இது 70 ஆண்டு காலமா பார்க்கிறோம், இது புதுசு கிடையாது. ஆனா இன்னைக்கு இங்க திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியை பார்த்து எந்த அளவுக்கு பயப்படுதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில டெபாசிட் கிடைக்காது. ஏன்னா மக்களுடைய கோபம், மக்களுடைய எழுச்சி பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம், எல்லா பக்கம் தெரியுது. சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் கை குழந்தையோடு வந்து 9:30 மணி 10 மணிக்கு வீட்டுக்கு வெளியே நின்று பார்த்துட்டு போறாங்க, என்ன பேசுறாங்கன்னு கேட்கணும். இவ்வளவு பெரிய எழுச்சி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நடக்குது. இன்னைக்கு ஆளுங்கட்சி அவங்க, பவரெல்லாம் அவங்க பக்கம், காவல்துறை சப்போர்ட் எல்லாம் அவங்க பக்கம், அத்தனை காவல்துறை இருக்கு. யாராச்சும் வந்து பிஜேபி காரன் எங்களை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நாமெல்லாம் காதுல என்ன பூ சுத்தி இருக்குமா மேடம்? தமிழ்நாடு முழுவதுமே வன்முறையும் அட்டகாசமும் செய்வதற்கு ஒரு கட்சி பிறந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இன்னைக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க, கேமராமேன் இருந்தாங்க, ஸ்டாட்டிக் இருந்தாங்க. அவங்க யாருக்கிட்டையும் வீடியோ இல்லையா? நேற்று இரவு என் பிஜேபிக்கும் போய் ஒரு 4 பேர்த்த அட்மிட் பண்ணிட்டு எங்களை அடிச்சாங்கன்னு சொல்ல தெரியாதா? அதனால நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கை கலப்பங்க வந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தள்ளி இருக்காங்க. இதுதான் ஆரம்பிச்சதே அவங்க தான். எங்க தொண்டர்கள் யாரையும் தாக்கவில்லை. அதன் பிறகு திமுக தொண்டர்களே போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு இன்னைக்கு காலையில கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஏன்? ஓ, திமுக கோட்டை, இங்க மக்களே வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சதெல்லாம் உடைத்து இன்னைக்கு சாதாரணமான மக்கள் ரோடுக்கு வந்து நின்று இந்த அரசியல் புரட்சியை நடத்த வேண்டும் என்று கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் நிக்கிறாங்க. சோ நான் கேட்கிற ஒரு வீடியோ இல்ல. 10 மணிக்கு மேல அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணார், அண்ணாமலை பிரச்சாரம் பண்ண வீடியோ எங்க?
இல்ல, அந்த வீடியோ அவங்க வந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
To say that you violated norms சொல்லிட்டு.
What did I say?
And
I am giving you the Election Commission guideline to say I have every right to meet people after 10 p.m. Which Election Commission rule stops me? You please quote the order, madam. Is there any guideline, regulation in Election Commission which says a candidate after 10 p.m., if he goes late to a predetermined point, which is approved by the police, and which from morning till evening we go only in the predetermined route, because of delay from morning till evening, if we reach a spot late, which Election Commission manual or handbook prescribes at 10 o'clock the candidate has to abruptly leave the vehicle and go to his home? It doesn't prescribe. I am well within the rules and regulations prescribed by the Election Commission. Because in a predetermined route, you are going and saying sorry to the people. Sorry, I can't come before 10 o'clock. You are giving your apology to them, you are coming back. Now my question to the police and others is, they have to show a video where I have sought vote for myself or for the lotus. That will be a violation. That they have to show.
No, from your point of view, it is not a violation.
Why it is violation? If somebody calls a violation, they don't even know the law. They're unfit to be doing the election duty.
Then how the case had been registered by the police and the election?
What case registering is a big thing? Case India FIR registration is a big thing. You want, we can register 1000 FIR today. 1000 FIR, you go to a police station, you can register against anybody.
no, but they are also saying that continuously you have been violating norms, the police are not taking action, and so they don't mind taking action on the returning officer.
What continuously, madam? You are a reputed journalist. You have to speak with facts. You cannot speak like a DMK spokesperson.
Sir, I'm giving their allegation.
You tell me what continuous allegation, what violation.
They are giving
You tell me violation number one, what is it violation? Where did we violate? What time we violated? Please tell me, madam. When somebody is asking you this, it is your right as journalist, you question back, right? Annamalai cannot have a different justice in Coimbatore. DMK cannot have. Madam Preeta has to ask me, sir, this is allegation number one, happened on this date. So you cannot say in the air saying, oh, continuously Annamalai is violating, so they are acting. That is not a good journalism, and neither my answer is good enough for that.
No, they are saying that they came file charge against the returning officer.
10 மணிக்கு மேல வந்து ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கூட்டமா போறதே வந்து அவங்க
10 மணிக்கு மேல 100க்கும் மேற்பட்டவர்கள் எங்க கூட்டமா போனாங்க? I can release the whole footage. நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். 100க்கும் மேற்பட்டவர்கள் 4 மணி நேரமா நிக்கிறாங்க. That's a static crowd. அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வீட்டுக்கு வெளியே வந்து நின்னுட்டு இருக்காங்க 4 மணி நேரம். யாரு ப்ரொசஷனா போனாங்க? அந்த ஃபுட்டேஜ் உங்க இருக்கா? இத்தனை கேமரா இருக்கீங்களா, ரெக்கார்ட் பண்ணீங்களா? எத்தனை பேர் என் கூட நேத்து வந்தீங்க? எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எங்கூட கூட்டமா வந்தாங்களா? அந்த பாயிண்ட்ல இருக்கிற கூட்டம் தன்னெழுச்சியாக மாற்றத்திற்காக மக்கள் வந்து நிக்கிறாங்க. இது முதல்லயே அப்ரூவ் பண்ண ரூட், காவல்துறை பர்மிஷன் கொடுத்த ரூட். சில பல காரணங்களுக்காக நாங்க லேட்டா அங்க போயிருக்கிறோம். டிராபிக் ஜாமு, ஒரு ஒரு இடத்துலயும் 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுது, 5 நிமிஷம் ஆகுது. மக்களை சந்திக்கிறோம். கொடுக்கப்பட்ட ரூட்டுக்கு 10 மணிக்கு போனோடனே மைக் ஆஃப் பண்ணிடுறோம்.
ஏற்கனவே இருக்கிற மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம், சாரிங்க 10 மணிக்கு வர முடியல, பகல்ல வந்து நான் பேசுறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. இது எந்த வயலேஷன் நீங்க சொல்லுங்க சார், இது எந்த violation?
So meeting the people is okay. That doing campaigning after 10 o'clock.
Sir, I'm talking in Tamil and English to you. I hope you understand Tamil and English. Am I talking in French and Latin to you? Am I talking in German to you? I've given you the Election Commission guidelines. Election Commission anywhere it says after 10 o'clock the candidate has to keep his mouth shut. It only talks about loudspeaker from 10 o'clock to 6 p.m. 10 a.m. to 6 a.m. is only what it talks. I am telling you in beautiful Tamil and English. I am well within my right to switch off my microphone at 10, well within my right to complete the yatra route for the day, which is pre-approved by the police, and meet the public who has already gathered there, waiting for me. Okay, I'll go for the second thing now. Let us imagine I'm not going there. At 10 o'clock I say bye-bye, time is up, I'm going back home. What is the guarantee people will not create a law and order there? Of course they'll create. They'll waiting for 4 hours. They will say the candidate doesn't even have the basic decency to come and meet me. In a democracy, this has to happen. For example, DMK, nobody comes to their pracharam. I am responsible for it. If nobody comes, they take 10 paid crowd, they make 10 paid crowd to stay there. The candidate gives one speech, he moves to the next point. If that is their political model, how am I responsible for their model? I am responsible for our model only.
நான் திருப்பூர் மாவட்டத்துல நேற்று பிரச்சாரத்துக்கு போன பாஜகவினர் வந்து ஜிஎஸ்டி கொடுத்து கேள்வி எழுப்புன ஒரு பெண்ணை ஆபாசமா பேசி தாக்கி இருக்காங்க.
Sir, தேர்தல் தோல்வி பயத்தினால வந்து கலவரத்தை ஏற்படுத்த பாஜக முயற்சிக்கிறேங்கிறாங்க.
அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி இதே மாதிரி கோவை சிங்காநல்லூர் பகுதியிலே இதே மாதிரி மே 17 இயக்கத்தினர் வந்து பாஜக தாக்குதல் உட்பட்டதா ஒரு வீடியோ வெளியிட்டு
எனக்கு தெரியாதுங்கண்ணா. அண்ணா உங்களுக்கு இதே வேலைண்ணே. நீங்க அப்படியே மே 17 கிளம்பி வருவீங்க, டிஎம்கே பணம் கொடுத்து ஒரு ஒருத்தனா கூட்டிட்டு வருவான், நீங்க அப்படியே வந்து ஆபாசமா பேசிட்டு இருப்பீங்க, எங்கால கை கட்டி அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கணும். அதான் ஆசை உங்களுக்கு. அப்படியே காது நல்லா கேட்குவா கேளுப்பான். வாக்குவாதம் வரத்தான் செய்யும், வாக்குவாதம் வரத்தான் செய்யும். நீங்க ஒரு கருத்து வச்சா அடுத்து இன்னொருத்தர் இன்னொரு கருத்து வைப்பாங்க. கருத்து பரிமாற்றம் என்பது ஜனநாயகத்துல எப்பொழுதும் இருக்கிறதா. நீ என்ன வேணாலும் பேசுவீங்க, கேட்டுட்டு போகணுமா? இன்னைக்கு தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர். நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு 3-4 ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும் அவங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மக்களுடைய கோபத்துல ஆளாயிருக்காங்க. இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, இது குத்துறா, இவன் கொடைறான், எங்களுக்கு கூட்டம் வரல, அவங்களுக்கு கூட்டம் வருது. இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல முடியல? டெக்னிக்கல் கேள்வி கேட்டீங்க, நான் எலெக்ஷன் கமிஷன் ஹேண்ட்புக் கூட பதில் சொல்றேன். 10 மணிக்கு மேல வேட்பாளர் வீதியில் இருக்கக்கூடாதுன்னு எந்த எலெக்ஷன் கமிஷன் கைட்லைன் சொல்லி
Today morning, DMK candidate in a press conference has said that BJP is using.
என்னன்னா 10 மணிக்கு மேல ஒளிபரப்பு இல்லாம ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய ரூட்ல எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு போலாம். இது நான் மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் எந்த கேண்டிடேட்டும் 10 மணிக்கு பிரச்சாரத்தை முடிக்க முடியாது.
எல்லா கேண்டிடேட்டும் போய் ஃபாலோ பண்ணுங்க. 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் 10 மணிக்கு அப்புறம் இருக்கும். அங்க போய் பார்ப்போம். எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு போனோம். ஏன்னா ஏற்கனவே அது ப்ரீ டிட்டர்மைண்ட் அப்ரூவ்ட் ரூட். புதுசா ஒரு இடத்துக்கு போகக்கூடாது. புதுசா நாங்களா வண்டியை திருப்பி ஒரு இடத்துக்கு போகக்கூடாது. காவல்துறை அனுமதி கொடுத்து, சட்டத்தால் அனுமதி கொடுக்கப்பட்டு ரைட்டிங்ல இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க மக்களை சந்தித்து விட்டு வருவது எந்த விதத்திலும் தவறு கிடையாது.
Sir, பாஜக
அங்கேயும் நான் பிரச்சாரம் பண்ணலீங்க. 10 மணிக்கு மேல எங்கேயும் பிரச்சாரம் பண்ணல. மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு மட்டும்தான் வந்தேன். நான் பிரச்சாரம் பண்ற வீடியோ நீங்க காட்டுங்க. அண்ணா அண்ணாமலை ஓட்டு போடுங்க, தாமரை ஓட்டு போடுங்க அம்மான்னு எங்கேயும் கேட்கலையே. சாரிங்கம்மா லேட் ஆயிருச்சு, குழந்தைங்களோட இருக்கீங்க, மன்னிச்சுக்கங்க, காலையில இருந்து டிலே ஆயிருச்சு, பகல்ல வந்து நான் பிரச்சாரம் பண்றேங்கம்மா, தப்பா நினைச்சுக்காதீங்க, 10 மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணக்கூடாது. இந்த வார்த்தையை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அங்கிருந்த காவல்துறை ஸ்டாட்டிக் டீம்ல ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் அப்சர்வர் ரெக்கார்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாரும் இருந்தாங்க. அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுங்க.
பாஜகவினர் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றாங்கன்னு திமுக வேட்பாளர் சொல்லியிருக்காரு. தோல்வி பயம் காரணமா
தோல்வி பயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கே ஒத்துக்கிட்டாங்க. ஏப்ரல் 19 வரை அவர்கள் காத்திருக்க தயாராக இல்லை. இன்னைக்கே அவங்க விட்டு கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருந்தால் நாங்கள் என்ன சொல்றது?
முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி வந்து இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் தேர்தல்.
ஜூன் 4ஆம் தேதி இங்க இருக்கீங்களா? டிக்கெட் போட எங்கேயாச்சும் வெளியே போறீங்களா? ஜூன் 4ஆம் தேதி கோயம்புத்தூர்ல இருப்பீங்களா, வெளியே போவீங்களா? குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டீங்க, ஊருக்கு தான் இருப்பீங்க. 4ஆம் தேதி ரிசல்ட் பார்த்து பேசுவோம்.
அந்த 15 வாக்குறுதி சொல்லிட்டு இல்லையா, இது வந்து 100 வாக்குறுதி.
15 வாக்குறுதி சொல்லங்க, 100 வாக்குறுதி சொல்லியிருக்கோம்.
இது 10 ஆண்டுகள்ல இதுக்கு முன்னாடி செயல்படுத்த முடியாததுக்கு என்ன காரணம்?
இன்னைக்கு பொறுப்பெடுத்து நாங்க நிக்கிறோம். என்ன கேள்வி கேட்கறீங்க? ஒரு மனசாட்சியோட கேட்கறீங்களா? நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேட்கறீங்களா? வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்லுவேன், தப்பா போயிடும். அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிடும், தப்பா போயிடும். வாய் இருக்குன்னு நீங்க இதே கேள்வி எல்லா வேட்பாளர்ட்டையும் கேட்பீங்களா? புதுசா மேனிபெஸ்டோ ரிலீஸ் பண்ணது இன்னைக்கு பிஜேபி 2024. அப்ப ஏன் 2014 செய்யல? இல்ல புல்லட் ட்ரெயின் விடுவோம், ஏன் 1991 செய்யல? இன்னைக்கு என்ன சிந்தனை இருக்கு? இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவை? மக்கள் கோரிக்கை என்ன இருக்கு? தீர்க்கப்படாத பிரச்சனை இருக்கு. அதான் அப்ப எல்லா கமிஷன் எல்லா கட்சியும் மேனிபெஸ்டோ ரிலீஸ் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கேட்கலாமே. ஏன் நீங்க 1960 இதை பத்தி யோசிச்சு அப்பயே புல்லட் ட்ரெயின் விடல? கேட்கிற கேள்வி ஒரு நாய் இருக்கணும்.
ஸ்மார்ட் சிட்டி சம்பந்தமா சொல்லியிருக்கீங்க. ஆனா ஸ்மார்ட் சிட்டி சம்பந்தமா சட்டமன்றத்தில் இது வரைக்கும் எந்த கேள்வியும் எழுப்பப்பட்ட மாதிரி தெரியலையே.
அது
எழுப்புறப்ப எழுப்புவோம் அண்ணா.
நான் பேசியிருக்கேங்க ஸ்மார்ட் சிட்டில, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். வேணும்னு கேள்வி கேக்குறீங்களா? எத்தனை முறை நான் ஸ்மார்ட் சிட்டி பத்தி உங்ககிட்ட நூத்துக்கணக்கான முறை பேசிட்டு இருக்கேன், சட்ட பேரவையில பேசியிருக்கேன்.
ஊழல் நடந்திருக்கிறது தொடர்பா பணிகள் வந்து
அது மாநில தலைவர் சொல்லியிருக்காரு.
பணிகள் சரியா நடக்கலன்றதை பேசிருக்கீங்க. ஊழல் நடந்திருக்கிறது அது தொடர்பா சிறப்பு தணிக்கை குழு அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லியிருக்காரு. அது தொடர்பா நீங்க பேசுனது எப்படி இருக்கு?
ஆனா இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்கு. பத்திரிகை நண்பர்களும் நீங்க கேட்கிற கேள்வியில கொஞ்சம் அறம் இருக்கான்னு பாத்துக்கல. அறம் இருக்கான்னு நீங்க கொஞ்சம் நீங்க கேட்கிற கேள்வியில அறம்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பாருங்க. அறம் இருக்கான்னு நீங்க கேட்கிற கேள்வி அறம் இருக்கான்னு பாருங்க. அண்ணாமலைக்கு ஒரு நாயும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நாய் இருக்கக்கூடாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரே நாயம் தான் இருக்கணும். கேள்வி கொஞ்சம் அறத்தோட கேள்வி, அறத்தோட கேள்வி.
மாநில அளவிலான தேர்தல்.
குறைஞ்சிருக்கு, பெட்ரோல் 2 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இல்லண்ணே, 2 ரூபா குறைக்கலனே. பெட்ரோல் டீசல் வந்து 10 ரூபா 7 ரூபா தீபாவளி அன்னைக்கு குறைச்ச போன வருஷம், அது நீங்க பாக்கலையா?
இல்ல, இப்ப தேர்தல் நெருங்கனால குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சரி, நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் 5 ரூபா 4 ரூபா குறைப்பேன்னு சொன்னாங்கல்ல, அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்களா இது வரைக்கும்?
இல்லன்னா சிலிண்டருக்கு குறைச்சிருக்காங்களா அதை கேட்கறோம்னா குற்றச்சாட்டு
இல்ல, இது வரைக்கும் நீங்க இல்ல சிலிண்டருக்கு 100 ரூபா குறைக்கிறேன்னு திமுக சொன்னாங்க, கேட்டீங்களா இது வரைக்கும்? நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும்.
கேட்டிருக்காங்க, வாக்குறுதிகள் கேட்டிருக்காங்களா?
இல்ல, நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும். இந்த ஜேர்னலிஸ்ட் நேற்று நம்ம சண்டை போட்டிருக்கோம். நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டயோ ஒரு திமுக தலைவர்கிட்டயோ, அண்ணா நியாயமா இருங்கண்ணே, சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கும், நியாயமா கேளுங்க. திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி 2021 சொல்லியிருக்காங்க, நாங்க சிலிண்டருக்கு 100 ரூபா குறைப்போம். முதல்வர் ஸ்டாலின் நீங்க கேட்டீங்களா? ஏன்னா வெக்கமா இல்லையா? 100 ரூபா குறைக்காம, உங்களுக்கு சொல்ல ஸ்டாலினை சொல்றேன், 100 ரூபா குறைக்காம வந்தீங்கன்னு கேட்கலையா?
கனிமொழி வந்து கோவைக்கு, கனிமொழி கோவைக்கு வரும்போது எம்பி வரும்போது நாங்க கேட்டிருக்கோம்.
நீங்க கேட்டீங்களா? கேட்டீங்களா? கேட்டீங்களா?
கோயம்புத்தூருக்கு வந்து 3 வருஷம் ஆட்சிக்கு வந்து எதுவுமே செய்யலைன்னு சொல்லி
ஒரு நிமிஷம், நீங்க கேட்டீங்களா? கேட்டீங்களா? நீங்க கேட்டீங்களா? சொல்லுங்க, சொல்லுங்க, கேட்டீங்களா?
தம்பி, தம்பி,
ஒரு நிமிஷம். நாங்க 2 ரூபா 3 ரூபான்னு சொல்லாதீங்க. பெட்ரோல் டீசல் விலையை 2 வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க. 2 வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கோம் நீங்க பாருங்க.
ஏங்க
2 வருஷத்துல எவ்வளவு குறைச்சிருக்கேன்னு பாருங்க.
தம்பி,
நான் எங்களை பாஜக காரங்கிறாங்கன்னா கேள்வி கேட்டதுக்கு
அறத்தோட சொல்ல, நீங்க தேர்தல் வாக்குறுதி பிரதர், தேர்தல் வாக்கு நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அக்கா, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
சரி இரு. ஏன்பா சண்டை போட்டு
தேர்தல் வாக்குறுதி 2021 திமுக சொல்லியிருக்காங்க, நாங்க எல்பிஜி சிலிண்டருக்கு 100 ரூபா குறைப்போம், பெட்ரோல் டீசல் 5 ரூபா 4 ரூபா குறைப்போம் சொல்லியிருக்காங்க. குறைச்சாங்களா? இல்லை, நாங்க சொல்லாம குறைச்சிருக்கோம். அது நண்பர் சொல்ற 2 ரூபா கிடையாது. நண்பர் திரும்ப கேட்டிருக்கணும்ல, அண்ணா எலெக்ஷனுக்கு மட்டும் 2 ரூபா குறைக்கல, போன தீபாவளிக்கு 10 ரூபா 7 ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு 3 ரூபா குறைச்சாங்க, அதன் பிறகு 2 ரூபா குறைச்சிருக்காங்க. அது கேட்டிருந்தாரும் நல்ல ஜேர்னலிஸ்ட். இவர் கேள்வி எப்படி கேட்கிறாரு? அண்ணா எலெக்ஷன் மாதிரி 2 ரூபா குறைச்சு, எலெக்ஷன் மாதிரி யாருங்க 2 ரூபா குறைச்சா? 2 வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கோம்? கேள்வியில அறம் இருக்கணும், கேள்வியில உண்மை இருக்கணும், கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும்.
கேள்விங்கிறது வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் கேட்கறதா?
ஆமாண்ணே, ஒரு நிமிஷம், மக்கள் முடிவு பண்ணிட்டேன். நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணட்டும். நான் ஆனஸ்டா சொல்றேன், பத்திரிகையாளர்னா 2 கொம்பு கிடையாதுண்ணே. அதே மாதிரி அரசியல்வாதினால் 2 கொம்பு இல்ல. ஒரு நிமிஷம், மக்கள் தான் பாக்குறாங்க சார், மக்கள் தான் பாக்குறாங்க. நீங்க நியாயமா இருந்தா அந்த நாடு எப்ப முன்னேறி இருக்குமே. மக்கள் தானே பாத்துட்டு, உங்களையும் மக்கள் பாக்குறாங்க, என்னையும் மக்கள் பாக்குறாங்க. பத்திரிகையில அறம் இருக்கான்னு மக்கள்கிட்ட நான் கேட்கிறேன். பத்திரிகையில அறம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். பத்திரிகையில அறம் இருக்கான்னு கேட்கிறேன். சரி, ஒரு நிமிஷம், கம்ப்யூட்டருக்கு கூகுள் இருக்கு. மத்திய அரசு எத்தனை முறை பெட்ரோல் குறைச்சா உங்களுக்கு தெரியாது? உங்களுக்கு தெரியாம மாதிரி சின்ன பாப்பாவா நீங்க? சின்ன பாப்பாவா? 2ஆம் கிளாஸ் படிக்கிற பாப்பாவா? பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு குறைக்கவே இல்லை, குறைக்கவே இல்லை. தீபாவளிக்கு 10 ரூபா 7 ரூபா குறைக்கல பெட்ரோல் டீசல் 2 வருஷத்துக்கு முன்னாடி.
ரெண்டு தான்.
2 ஆண்டுகள்ல போன தீபாவளிக்கு பெட்ரோல் டீசல் நாங்க 10 ரூபா 7 ரூபா குறைக்கல. உண்மையாலுமே நீங்க குறைக்கலன்னு சொல்றீங்களா? Are you that confident? இல்ல இல்ல இல்ல, I want test you. Are you that confident? போன தீபாவளி 10 ரூபா 7 ரூபா நாங்க குறைக்கல. ஞாபகம் இல்ல, ஞாபகம் இல்லைன்னு சொல்லுங்க. தெரியாத கேள்வி கேட்காதீங்க, தெரியாத கேள்வி கேட்காதீங்க. ஞாபகம் இல்ல தெரியாதுன்னு விட்டுருங்க.
மத்திய அரசுடைய மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைக்காக கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் இங்கிருந்து மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில இடம்பெற வேண்டும் என்று நினைத்திருக்கின்றோம். அதை அனுப்பிச்சிருக்கோம். அதனால கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கோங்கன்னா வந்தோடனே வேகமா சொல்றோம். கரெக்டு தானே? சிஏஜி கரெக்டா வேலையை செஞ்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய யார் பினான்ஸ் செக்ரட்டரி கோபம், அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய எந்த விதத்துல இன்ஃபிளேட்டட் எக்ஸ்பெண்டிச்சர் நடந்திருக்கு அதை மாநில அரசு ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா இல்லை. சிஏஜிங்கிறது இண்டிபெண்டன்ட் பாடி, அவங்க இண்டிபெண்டா தணிக்கை நடத்தி வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சர். ஆனா இவங்க இதே சிஏஜி மத்திய அரசு பத்தி சொன்னா தூக்கிட்டு வந்து உட்கார்ந்துருவாங்க. இதே சிஏஜி மத்திய அரசை பத்தி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சொன்னாங்கன்னா அது வேத வாக்கு, புத்தர் சொல்லிட்டாங்கன்னு ஸ்டாலின் அப்படியே சுத்துவார் எல்லா பக்கமும். ஆனா இதே சிஏஜி தமிழக அரசனுடைய மோசமான செயல்பாடுகளை பத்தியோ ஒரு வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சரை பத்தி சிஏஜி சொல்லும் பொழுது எதற்கு தமிழக அரசு சிஏஜி அதிகாரி இடம் மாத்துறாங்க? அதே கேள்வியை நான் வைக்கிறேன். உங்களுக்கே ஃபேஸ் பண்றது தைரியம் இல்லையா? இல்ல ஒருவேளை சிஏஜி அதிகாரியினுடைய தணிக்கைக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. நீங்க சிஏஜியினுடைய தணிக்கைக்கு எந்த விதத்துல மாறுபடுறீங்கன்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க.
திமுகவினர் பல இடங்கள்ல போஸ்ட் ஓட்டிருக்காங்க. அதாவது ஜிபே என்றவங்க பேர்ல வந்து பிரதமர் மோடியுடைய படத்தோட பாஜக செய்த ஊழல்கள் அப்படின்னு சொல்லி என்னன்னா ஒரு ஸ்கேன் பண்ண வீடியோ வர மாதிரி வந்து போஸ்ட் ஓட்டிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க
மூளை இல்லாம பாக்குறேன், மூளை வளர்ச்சி குறைந்தவர்களா பாக்குறேன், இன்னும் கொஞ்சம் படிக்கணும்னு பாக்குறேன், எல்கேஜில சேர்த்தி ஒண்ணுன்னு பாக்குறேன், இன்னும் கொஞ்சம் அறிவை வளர்க்க வேண்டும் என்று யோசிக்கின்றேன். போஸ்டர் ஓட்டவங்களும் அப்படித்தான் நான் பாக்குறேன்.
சார்? நீங்க ஊழலுக்கு எதிராக வந்து பேசுறீங்க. ஆனா உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய அமமுக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அதுக்கப்புறம் வந்து என்ன அன்புமணி ராமதாஸ் இவங்க மேலே ஊழல் புகார் இருக்கு. இது வந்து என்ன ஊழல் எதிர்ப்பதில் வந்து ஒரு பின்னடைவா இருக்காதா?
பின்னடைவா இருக்காதுன்னா மக்களுக்கு தெரியும் யார் ஊழல் யார் ஊழல்வாதின்னு மக்களுக்கு தெரியும்.
அப்ப இவங்க ஊழல் வந்து வாதிகள் இல்லையா?
அது உங்களுக்கு வெட்டுறேன். நீங்க போய் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணுங்க, 80 ரூபாய்க்கு டிவி சேனல் நடத்துறீங்க, 2 லட்சம் ரூபாய்க்கு கேமரா வச்சிருக்கீங்க, உங்க வேலையை நீங்க செய்யுங்களேன்.
இல்ல நீங்க சொல்லுங்க. நீங்க
நீங்க டிவியில போடுங்க, மக்கள் பார்க்கட்டும். நான் அதுக்கு அண்ணாமலை எல்லாத்துக்கும் ஸ்போக்ஸ் பர்சனா பேசணும்?
Won't this electoral bond issue will be an election issue for
Why? It is good only. We are very transparent. What is wrong in it? What is wrong in it? Whichever party willfully they donated, it is all in the public eyes now. So what is there to hide? Why will it be a setback?
BJP had taken almost 60% of the electoral bonds.
If they like BJP, they are giving to BJP. If there is a TV channel which is number 1 TRP, can I go and shoot down that journalist? You are from ANI. Your rival is PTI. There are this many channels. One channel is number 1. Can I go and kill them? Which channel people like, people watch. Which party people like, people donate. So can I go and put the gun to that editor's head and say, you are number 1, I am going to kill you. Please don't run a channel. So your answer is like that logic.
Nilgiri தொகுதியில பாஜக ஆதரவாக மாவட்ட கலெக்டர்
இதை பத்தி நீலகிரியினுடைய அப்சர்வர்கிட்ட நீங்க கேட்கணும். ஏன்னா அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆபீசர் வந்து மாவட்ட கலெக்டர் மீது சில புகார்களை வச்சிருக்கிறாங்க. அது பொது வெளியில அந்த கடிதத்தை பார்க்கிறோம். நீலகிரியினுடைய ரிட்டர்னிங் ஆபீசர், நீலகிரியினுடைய ஓவரால் அப்சர்வர் யார் இருக்காங்க, அவங்ககிட்ட தான் அந்த கேள்வி கேட்கணும். நான் பதில் சொல்ல விரும்பல. அது நீலகிரியில் என்ன நடக்குது அப்படிங்கறதான் காட்டுது. தமிழ்நாடு முழுவதுமே எந்த அளவுக்கு அரசியல்வாதிகளுடைய ஆதிக்கம், ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளுடைய ஆதிக்கம் இருக்குன்னு அது காட்டுது. எதுக்கு போட்டி போடணும் அவங்களோட? சரி, நாங்க எதுக்கு அவங்க செய்யறதை நாங்க செய்யணும்? ஏங்கண்ணே
என்ன பத்திரிக்கை
கேட்கிறோம், எதுக்கு போட்டி போட்டு கேட்கணும்? இல்ல அவங்க போட்டி போடுறாங்களா, நாங்க எதுக்கு போட்டி போடணும்? நாங்க எப்படி வாக்கு கேட்கிறோமோ அந்த மாதிரி நாங்க கேட்கிறோம்.
Regarding this case filed,
யாருக்கு என்ன தேவையோ கொடுத்துருக்கோம். இந்த வாக்குறுதி 100 வாக்குறுதியும் சிறுபான்மை பெரும்பான்மை பார்க்கல. கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் வருது, நீங்க எல்லாரும் சொல்லாம இந்து மட்டும்தான் ஏறலான்னு? மெட்ரோ ரயில் எல்லாத்துக்கும் தானே, பாலம் எல்லாத்துக்கும் தானே, தண்ணி எல்லாத்துக்கும் தானே. சோ வாக்குறுதி நீங்க ஏன் பிரிச்சு பாக்குறீங்க? உங்களுக்கே அந்த கோபம். முஸ்லீம்ங்கிற வார்த்தை இல்ல, கிறிஸ்டியன்ங்கிற வார்த்தை இல்ல, அப்ப மெட்ரோ ரயில்ல போர்டு வச்சிடலாமா? நீங்க ஏன் கேக்குறீங்க? நாங்க எல்லாருக்கும் பொதுவான வாக்குறுதி தான் கொடுத்திருக்கோம்.
Regarding the case filed against you by the police on the election, will you be moving the court or anybody or anything else in the future?
Why will I move the court? Why will I move the court, sir?
Because it was a false case, it is you said last time.
Correct, they will investigate, they will throw the case away. Why, sir?
You will not be moving.
Why should I waste the High Court's time? High Court is busy with so many things. Why should I go and clutter the High Court's time? I have read you the law. Now police has to produce a document to show after 10 o'clock I campaigned seeking votes. Then let them produce. I sit in the office, I go in the public after 10. Does it mean the candidate should not go anywhere? Because you are that afraid? Is the state police machinery that succumb to DMK? Are they that afraid of Annamalai? Annamalai should not even leave the room, lock him inside that room and house so that he should not campaign. Are they that desperate for victory?
Do you see this case has been filed out of some pressure or anything somewhere?
How do you see, sir? I also don't see anything. I see some officer who doesn't know the law, who is doing it under DMK's pressure.
இப்போ திமுக வேட்பாளர் காலையில என்ன சொல்லியிருக்காருன்னா,
அண்ணே, ஓ, நான் அடிச்சதா வழக்கு போட்டிருக்காங்களானே? நான் அடிச்சதா?
நீங்க அடிச்சது இல்ல, நம்ம இல்ல தம்பி, நம்ம கேடஸ் மேல, எங்க கேடஸ் மேல போட்டிருக்காங்க.
இதெல்லாம் என்ன புதுசு புதுசாக கிளப்புறானே. அதுக்கு பதில் சொன்னாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்லல.
அன்னைக்கு தம்பி நானும் ஒன்னாதான் போனோம்.
ஒரு நிமிஷம், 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 ஒரு நிமிஷம்.
அவர் எப்படி நம்ம கிட்ட நடந்துட்டாருன்னு கேளுங்க.
கேள்வி மறுபடியும் கேட்ட கேள்வி அப்படியே கேளுங்க.
குற்றச்சாட்டுன்னு சொல்லுங்க, ஏன் பாஜக அப்படி இருக்குன்னு சொல்லாதீங்க. நான் வீடியோ போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. உங்க கேள்வி என்ன கேட்டீங்க இதுக்கு முன்னாடி? தொடர்ந்து ஏன் பாஜக தொண்டர்கள் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு கேட்டீங்க. வீடியோ போட்டு பாப்போமா? வீடியோ போட்டு பாப்போமா? நீங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்க ஒருதலை பட்சமா நீங்க கேள்வி கேட்டா பொறுப்பு நானா? பொறுப்பு நானா? பொறுப்பு நானா? குற்றச்சாட்டு 10,000 பேர் வைப்பாங்கண்ணா. நீங்க போய் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. பிரஸுக்கு வேலை தானே. எல்லாம் பிரஸ் மீட்ல அண்ணாமலை சொல்லணுமா? நீங்க கிரவுண்ட்ல போய் கேளுங்க, 4 பேர் பொதுமக்களை போய் கேளுங்க. நேத்து யார் 10 மணிக்கு மேல காத்திருந்தது யாருன்னு கேளுங்க. நான் எப்படி பிஹேவ் பண்ணேன்னு கேளுங்க. நீங்க மக்கள்கிட்ட போய் கேட்கணும்ல.
இப்ப திமுக வேட்பாளர் காலையில என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக தோல்வி பயத்தால வெளி மாநிலங்களிலிருந்து ஆட்கள் இறங்கி கலவரத்தை தூண்ட முயற்சி பண்றாங்க.
வெளிமாநில ஆள் யாராச்சும் பாத்தீங்களா?
அவங்க சொல்றதை நாங்க
நீங்க பாத்தீங்களா? இல்ல நான் உங்ககிட்ட கேட்கறேன், பாத்தீங்களா? நானும் பார்க்கல, நானும் பார்க்கல. பார்த்துருந்தா தயவு செஞ்சு சொல்லுங்க, நானும் பார்க்கணும். அவங்களுக்கு
No, before you came to that Chamber of Commerce, that industrialists were expressing their concern about that people of the industries are very much affected out of GST.
I have given all the reply. Industry is happy. We are going to solve everything. We will audit everything. Anna.
கொடுத்துருக்கு மேனிஃபெஸ்டோல நீர் மேலாண்மைக்குன்னு தனியா ஒரு இது கொடுத்துருக்கு.
முறைகேடுகள்.
இந்த லாண்ட் ஆர்டர் இஷ்யூ கிளப்பி தேர்தல் நிறுத்துறதுக்கான ஒரு பிளான் ஏதாச்சும்?
யார் தேர்தல் நடத்துறாங்கண்ணா? திமுகவா? தெரியல. திமுக தோல்வி பயம் என்ன வேணாலும் செய்வாங்க. எங்களை பொறுத்தவரை தேர்தல் நடத்தப்பட வேண்டும், சரியான நேரத்தில் நடத்தப்பட வேண்டும், 19ஆம் தேதி நடத்தப்பட வேண்டும். நாங்க தான் தெளிவா இருக்கோமே. நீ தங்கச் சுரங்கத்தையே கொட்டினா கூட இங்கே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற போவது உறுதி. ஆனால் நாங்க யார்கிட்டையும் போய் தேர்தல் நிறுத்துங்களா நாங்க பெட்டிஷன் கொடுக்க போறதில்ல. திமுக கார என்ன இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் அதை தாங்குவான், களத்தில் நிற்பான். ஏப்ரல் 19ஆம் தேதி மக்கள் வந்து வாக்கு செலுத்தும் வரை எங்கள் தொண்டன் களத்தில் இருப்பான்.
Sir, Tiruppur and Coimbatore ரெண்டு இண்டஸ்ட்ரி ரெண்டு இதுலேயுமே வந்து one major demand from the candidates on GST.
Yes madam.
So அது வந்து how do you see that your
You should have watched my speech in the Chamber of Commerce today. And today morning I had a meeting with the small scale all associations there, micro, small and medium. And there we have spoken.
Amit Shah வருகை இருக்கா?
Amit Shah ji வருகைனா?
எப்ப வராங்க தமிழ்நாட்டுக்கு, எங்க வராங்கன்னா என்ன மாதிரி ஏற்பாடு பாஜக சார்பில் பண்ணிருக்கு?
அமித்ஷாஜி வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் அமித்ஷாஜியினுடைய வருகை வந்து 3 இடத்துக்கு இருக்கு. சிவகங்கைக்கு வர்றாங்க, அங்கே ஒரு சிறு நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்க. அதன் பிறகு அமித்ஷாஜி அவர்கள் மதுரையில ரோட் ஷோல இருக்கிறாங்க. அதன் பிறகு அடுத்த நாள் கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர்ல இருக்கிறாங்க. அதன் பிறகு திருவனந்தபுரம் போறாங்க. இதுதான் அமித்ஷாஜிக்கு நாளை, நாளை மறுநாள் இருக்கக்கூடிய ப்ரோக்ராம் தான். இப்போதைக்கு இல்லைங்கண்ணா.
thank you, sir.
வாங்க, உங்க சேனல் பொண்ணு வாங்க.
நம்ம மக்கள் உட்காந்துருக்காங்க.